வணக்கம், GALAXY EXPORT ZONE உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல நம்ம மசாலா ஏற்றுமதி பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். முழுமையான வீடியோ எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனலுக்கு போய் பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மசாலாங்கிறது ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட ஸ்பைசஸ் ப்ராடக்ட்ஸோட கல கலவை தான். ஸோ அது ஒரு மிக மிக முக்கியமான உணவுப் பொருள். மசாலா வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சிக்கன் மசாலால இருந்து குழம்பு மசாலா இருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அத்தனை வகையான மசாலாவும் பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். சேலம், மதுரை, கரூர், நாமக்கல், திருச்சி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல அந்த மசாலா உற்பத்தி கம்பெனிகள் அதிகமாக இருக்கு. நம்ம EXPORT பண்றதா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து அந்த மேனுஃபேக்சரர்ஸ் வாங்கி கூட நம்ம ஏற்றுமதி செய்ய முடியும். பேக்கிங் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும், குவாலிட்டி ரொம்ப முக்கியம். மசாலாவை பொறுத்தவரை லேப் சர்டிஃபிகேட் அவசியம், ஸ்பைசஸ் போர்டு சர்டிஃபிகேட் அவசியம், உணவுப் பொருளாக இருக்கிறனால எஃப்எஸ்எஸ்ஐ அவசியம். எந்தெந்த கண்ட்ரிக்கு அனுப்பலாம் அப்படின்னா Singapore, Malaysia, U A E, U S A, Canada, மாலத்தீவு, சவுதி, குவைத்து, வியட்நாம் இந்த மாதிரி நாடுகளுக்கு அனுப்பலாம். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.